வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதாங்க பிரிங்கு ராஜா. இந்த டிவிலலாம் சொல்லியிருப்பான் பாருங்க, ஏர் ஆயில் கம்பெனிக்காரெலாம் விளம்பரத்தில் சொல்லுவான் பாருங்க, பிரிங்கு ராஜா இருக்குது, இதில் பிரிங்கு ராஜா இருக்குது, அரிய வகை மூலிகை இருக்குன்னு. அந்த அரிய வகை மூலிகை வேறொன்றும் கிடையாது, இந்த மூலிகை தான். இது என்னுடைய பெயர் தான் பிரிங்கராஜா. நீங்கள் யூஸ் பண்ணுறக்கூடிய மெஞ்சா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி அதெல்லாம் யூஸ் கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் பூண்டு வகையை சார்ந்தது தான். இதுவும் பூண்டு வகையை சார்ந்தது தான். ஆனால் இது மூலிகை, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை பயன்படுத்துறதுனால தலைமுடி உறுதி பெறும், நீளமாக வளரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரும், சரிங்களா? நல்லா கருமையாக வளரக்கூடிய தன்மை உண்டு. சூரியகாந்தி பூ மாதிரியே இருக்குங்க இது. ஆனால் சீசனுக்கு மட்டும்தான் இது வளரும். இந்த மாதிரி விலையற்ற நிலங்களில் விளையக்கூடிய ஒரு வளரக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த பிரிங்குராஜா, சரிங்களா? டிவிலையுமே இதை தான் வந்து பிரிங்குராஜான்னு காட்டுவாங்க. நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கரிசலாங்கண்ணியோ இல்லை வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியோ மஞ்சள் கரிசலாங்கண்ணியெல்லாம் காட்ட மாட்டாங்க. பிரிங்குராஜான்னு சொல்லி இந்த செடி தான் காட்டுவாங்க. அது வேறு எதுவும் இல்லை, இந்த செடி தான். நல்லா அழகாக பூ பூத்துருக்கு காலையில். அதை நான் காட்டணும்னு நினச்சேன், காட்டுறேன். இது நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சறதுனா சில மூலிகைகள் வாங்கி இது கூட சேர்த்து காய்ச்சிக்கலாம். ஆனால் இந்த சீசனில் மட்டும்தான் இது கிடைக்கும், இந்த மாதங்களில் மட்டும்தான், சரிங்களா? இந்த பங்குனி மாதம், சித்திரை மாதம் இவ்வளோ தான். அதுக்கு மேலெலாம் இது வளர வாய்ப்பே இல்லை, சரிங்களா? அதனால் வந்து பார்த்து வாங்கிலாம் இதை பயன்படுத்த முடியாது. நம்மளாம் அந்த விளையற்ற நிலங்களில் பிரித்து தான் பயன்படுத்திக்க முடியும், சரிங்களா? தலைமுடி உறுதி பெறணும், நீளமாக இருக்கணும், உதிராமல் இருக்கணும், உடையாமல் இருக்கணும்னா இந்த பிரிங்கு ராஜாவை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பெரிய பெரிய பிராண்டடெல்லாம் காட்டக்கூடிய பிரிங்குராஜா வேறு ஒன்றும் கிடையாது, இதுதாங்க அந்த பிரிங்குராஜா. அமேசான் காட்டிலேருந்து வரக்கூடிய பிரிங்குராஜா இதுதான். பாருங்கள், எங்கள் ஊர் காட்லேயுமே இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ தூரம் எங்கே பாரு இருக்குது. மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே, தெரியாமல் வந்து நம்ம வந்து இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோர்களால் இதெல்லாம் வந்து அரிதாக கண்டுபிடிக்கப்பட்டது தான். எங்கே பாரு இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? இயற்கை வந்து ஒவ்வொன்றும் நம்மளுக்காக படைக்கப்பட்டது தான். கடவுள் வந்து நம்மளுடைய நலனுக்காக படைக்கப்பட்டது தான் எல்லா தாவரங்களுமே, சரிங்க. அதை நம்ம கரெக்டாக நம்மளுடைய வியாதிகளுக்கு ஏற்ப, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப பயன்படுத்தோம்னா கண்டிப்பாக நன்மைகள் அளிக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால் இதுவும் ஒரு மூலிகை வகை தான். இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். அதிகம் மூலிகை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இங்கே நான் காட்டக்கூடிய இடத்துலையே நிறைய மூலிகைகள் இருக்குது. ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.